நம்மால் யாராலையும் சேர்த்து வைக்க முடியாதது நேரம் ஒன்றுதான். அது ஒவ்வொரு வினாடியும் கடந்து போய்விடும், சேமித்து வைக்க முடியாது. ஆனால் பொருள்களை சேர்த்து வைக்கலாம், பணத்தை சேர்த்து வைக்கலாம். நமக்கு எதெல்லாம் தேவை என்று கருதுகிறோமோ அதை சேர்த்து வைக்கலாம். யாருக்காக யாருக்காக இவை? பயன்பாட்டிற்குத்தான். அதன் பிறகு அது யாருக்கோ சென்றடைந்துவிடும். நீங்கள் சேர்த்து வைத்தது பிறருக்கு, உங்களுடன் வாழ்ந்தவர்களுக்கு சேர்ந்துவிடும். உங்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றால் வேறு யாருக்கோ சேர்ந்துவிடும். அப்படி இருக்கையில் நீங்கள் சேர்த்ததை செலவழித்து விடுங்கள், தானமாக கொடுத்து விடுங்கள். புத்தகத்தை எடுத்து பலர் படிக்கிறார்கள், சேமித்து வைக்கிறார்கள். அதை நூலகத்திற்கு கொடுத்து விடுங்கள். உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவு செய்து விடுங்கள். எங்கெல்லாம் பார்க்க வேண்டும், போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே சென்று உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். அது உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை தரும், இன்பத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். ஆதலினால் நீங்கள் எதையும் சேர்த்து வைக்காதீர்கள். அன்றைய இன்றைக்கு சனை சாமிக்கு என்று சமைக்கின்ற சாதத்தை இன்றே சாப்பிட்டு விடுகிறோம், நாளைக்கு புதியதாக செய்கிறோம். அதுபோல இன்றைக்கு குளிக்கிறோம். எத்தனை முறை குளிப்பீர்கள்? ஒரு முறையா, இரண்டு முறையா, பத்து முறையா என்று எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு இருக்கிறது. அந்த அளவிற்குத்தான் நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும், செலவிடவும் வேண்டும். இதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டால் நாம் நேரத்தை எப்பொழுது எங்கே செல்வது, நேரத்தை செலவழிப்பது என்று. நண்பர்களுடன் சென்று வாருங்கள், பூங்காக்களுக்கு சென்று வாருங்கள், கடற்கரைக்கு சென்று வாருங்கள், கோவில்களுக்கு சென்று வாருங்கள். தெரியாத இடத்திற்கு சென்று வாருங்கள். பழகாதவரிடம் பேசுங்கள். உங்கள் பேச்சினால் உங்களிடம் மனதில் இருப்பதை அவர்களுக்கு தெரிவிக்க முடியும். அவர்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே நேரத்தை உங்களால் சேமிக்க முடியாது. ஆனால் பணம், பொருள், செல்வம் என புத்தகங்கள் என அனைத்தையும் நீங்கள் சேமித்து வைக்கலாம். அதை செலவிட்டு விடுங்கள். மற்றவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கட்டும். இது எனது கருத்தல்ல, உங்கள் கருத்தும் கூட. நீங்கள் எதையும் கொண்டு வரவில்லை, கொண்டு போவதும் இல்லை. ஆனால் வாழும் வரை வாழ்ந்து விடுவோம். அதை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாகவும் செய்து விடுவோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை ஒரு அறிவுரையாக அல்ல, இது ஒரு கருத்தாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை. இன்றோடு இந்த ஆகஸ்ட் மாதம் முடிந்துவிடும். நாளையிலிருந்து செப்டம்பர் அடுத்த மாதம் பிறக்கப் போகிறது. இன்று சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிறு. எப்படி இந்த ஒவ்வொரு கணமும் கழிகிறதோ, நாம் வாழ்க்கையிலே ஒரு நாளை வாழ்நாளை குறைத்து கொள்கிறோம். நம்மால் வாழ்நாளை சேர்க்க முடியாது. நோயை சேர்த்து வைத்துக் கொள்கிறோம். அதுபோல எதையெல்லாம் செலவழிக்க வேண்டுமோ அதையெல்லாம் செலவழித்து விடுங்கள்.